மிஷின் கொடுத்தது. உள்ள எல்லாம் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். எப்படி காய் இருக்குன்னா இந்த பகுதி மட்டும் இன்னைக்கு காமிக்கிறேன். எல்லா பகுதியும் உள்ளே போக முடியாது, புதற மாதிரி இருக்குது. இதுக்குள்ளே கூடி எப்படி போகிறது? பூ பிஞ்சு நல்லா பரவாயில்லாமல் இருக்குது. பரவாயில்லன்னு சொல்ல முடியாது, நல்லா அருமையாக இருக்குது. பட் ஆண்டவன் புண்ணியத்தில் இது மட்டும் வந்துடக்கூடாது, புழு பூச்சி மட்டும் வராமல் இருந்தால் நல்லாயிருக்கும். எல்லாம் எப்படி போட்டு புழு பூச்சி மட்டும் வராமல் இருந்தால் நல்லாயிருக்கும். எல்லாம் எப்படி போட்டிருக்குன்னா, இந்த ஏரியாவில் யாரும் இந்த மாதிரி விதைச்சது கிடையாது. நான் மட்டும் தான் கொஞ்சம் வித்தியாசமாக விதைச்சேன். அதுக்கே ஏகப்பட்ட பேர் திட்டினாங்க. பதினாறு அடிக்கு இது பண்ணி உழப்புனதுனால மட்டுமே மொத மொத பூ பிஞ்சு வந்திருக்கு இந்த நேரத்தில். இதே இது மற்ற மற்ற பகுதியெல்லாம் எப்படின்னா பூக்களும் பூ பூவும் மொட்டு இப்படிதான் இருக்கு. பட்டு மகசூல் மனதளவில் நினைக்கும் போது நல்லா இருக்கு. சோளத்தில் ஓரளவு வருமானம் கிடைச்சா காட்டிலும் சோளத்தை காட்டிலும் துவரையில் வருமானம் கிடைக்கிறதுக்கு இதெல்லாம் பார்த்தா எப்படி இயற்கை விவசாயத்தில் எந்த இடையூறுமே கொடுக்காம. இது என் கை எவ்வளோ இருக்குன்னு பாருங்க, என் கை உயரத்துக்கு மேலே இருக்கு செடி. நீ வெயிட் ஆக வெயிட் ஆக அப்படியே கீழே குனியும்.
ஆ வணக்கம். இது துவரை எப்படி விதைப்பு முதல் அறுவடை பற்றி சொல்லிடுறோம். நமக்கு இரண்டு பண்ணை இருக்குது. ஒரு ஒரு பண்ணையில் வந்து மிஷின் அறுவடை செய்திருந்தோம், ஒரு பண்ணையில் வந்து கை அறுவடை செய்திருந்தோம். கை அறுவடை செய்துள்ளதை விதைக்காக சேமித்து வச்சுருக்கோம். மிஷின் அறுவடை செஞ்சது வந்து பருப்பாக வந்து உடச்சி நம்ம வந்து விற்பனை பண்ணிகிட்ருக்கோம். நாட்டு துவரம் பருப்பு தான் மானாவாரியாக விதைக்கிறத. அதற்கடுத்து விதைக்கிறது ஆடி மாதம் இறுதிக்குள்ளே விதைக்கணும். ஆவணி முதல் வாரம்னாலும் பரவாயில்ல, அதுக்கு மேலே போயிடக்கூடாது. அறுவடை வந்து தை இறுதி அல்லது மாசி முதல் வாரம் வரையிலும் அறுவடை வந்து நடக்கும். இதுக்கு வந்து முக்கியமானது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது, மார்கழி மாதம் வந்து மழை பெய்யக்கூடாது. மழை பெஞ்சுன்னா திரும்ப திரும்ப இந்த செடி வந்து வளர்ந்துட்டே போயிடும். வளர்ந்துருச்சுன்னா திரும்ப பூக்கள் வந்து வராது. இந்த நாட்டு இந்த நாட்டு துவரை வந்து கிராமத்து பாஷையில் வந்து சொல்லுவாங்க. அதாவது கார்த்திகை மாதம் வந்து ஆண் பூக்கள் வந்து வரும்.
பெண் பூக்கள் வந்து மார்கழி மாதம் வந்து வரும். அதாவது கார்த்திகை மாதம் கடலப்பூ, மார்கழி மாதம் ம மலர்ந்து மலரும் பூ அப்படின்னு சொல்லுவாங்க கிராமத்து பாசையில். அந்த மாதிரி வரும் பயிர் தான் இந்த துவரை. இது தண்ணீர் தேங்காத நிலத்தில் பயிர் செய்கிறது மிக மிக சிறப்பு. தண்ணீர் தேங்கக்கூடாது. மானாவாரியாக பயிர் செய்யணும். தண்ணீர் தேங்காத இடத்துல, கார் மார்கழி மாதம் மழை பெய்யாத இடத்துல, அந்த மாதிரி இடத்துல விதைக்கிறது ரொம்ப நல்லது. நன்றி.